அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம முல்லா நசருதீனை பத்தின ஒரு சுவாரஸ்யமான, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை கேட்க போறோம். முல்லா நசருதீன் அவரோட புத்திசாலித்தனத்துக்கும் ஞானத்துக்கும் பிரபலமானவர். அவரோட அறிவை சோதிக்கிறதுக்கு அவரோட கிராம மக்கள் முடிவு செஞ்சாங்க. அவங்களோட உண்மையான நோக்கம் அவரை ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில நிப்பாட்டி அவங்க தந்திரமா விளையாடுறதுதான். கிராம மக்கள் ஒண்ணு கூடி நஸ்ருதீனை கிராம மக்களுக்கு பிரசங்கம் செய்யறதுக்கு அழைச்சாங்க. அவரை தர்ம சங்கடமான நிலைமையில சிக்க வைக்கிறதுக்கான திட்டத்தை அவங்க தீட்டி வச்சிருந்தாங்க. ஜும்ஆ தொழுகைக்கு அப்புறமா நஸ்ருதீன் பிரசங்கம் செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. நஸ்ருதீனை வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வந்து அவர் அதுக்கப்புறமா பிரசங்கம் செய்யணும் அப்படின்னு அழைக்கிறதுக்காக ஒரு தூதுவரை நஸ்ருதீனோட வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. நஸ்ருதீன் இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தாரு. ஆனாலும் அவரு கோரிக்கையை ஏத்துக்கிட்டாரு. அந்த நாள் வந்த போது முல்லா நஸ்ருதீன் அங்க வந்தாரு. அவர் அவரோட சிறந்த கஃப்தான் குர்தா போல இருக்கிற ஒரு நீண்ட ஆடைய போட்டுட்டு நல்ல வாசனை தர பெர்ஃப்யூமையும் போட்டுக்கிட்டு பாரம்பரிய தலைக்கவசத்தையும் அணிஞ்சு வந்தாரு. பிரார்த்தனை முடிஞ்ச உடனேயே கிராம மக்கள் பிரசங்க மேடைக்கு அவரை அழைச்சாங்க. முல்லா நசுருதீன் மெதுவாவும் நம்பிக்கையோடையும் மேடையை நோக்கி நடந்தாரு. அவரு படிக்கட்டு வழியா ஏறி மேடைக்கு போனாரு. ஒரு முறை மேடையில ஏறிய அவரு சுத்தி முத்தி பார்த்தாரு. ஊர் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து பதில் சொன்னாங்க. முல்லா நசுருதீன் சொன்னாரு, சுவாரஸ்யம், ரொம்பவும் சுவாரஸ்யமா இருக்குது. நீங்க எல்லாரும் அறியாதவங்களா இருக்கிறீங்க. உங்களை போன்றவங்களுக்கு நான் நேரத்தை வீணடிக்க கூடாது. உங்களுக்கு தெரியற வரைக்கும் என்னால பேச முடியாது அப்படின்னு முல்லா நசுருதீன் சொல்லிட்டு அந்த மேடையில இருந்து இறங்கி படிக்கட்டுல மெதுவாவும் நம்பிக்கையோடையும் வீட்டுக்கு போயிட்டாரு. இந்த சம்பவத்தினால எரிச்சல் அடைஞ்ச கிராம மக்கள் கூடி திரும்பவும் ஒரு திட்டம் திட்டுனாங்க. நசுருதீனை திரும்பவும் அவங்க அழைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. நசுருதீனோட வீட்டுக்கு வழக்கம் போல ஒரு தூதுவரை அனுப்பிச்சு வச்சாங்க. நசுருதீன் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு அப்புறமா பேசுறதுக்கான வாய்ப்பை ரொம்ப மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டாரு. நேரம் வந்துச்சு. கிராம மக்கள் அவரை பேச அழைச்சாங்க. அவரு அவரோட பாரம்பரிய உடையில மெதுவாவும் நம்பிக்கையோடையும் மேடையை நோக்கி நடந்து வந்தாரு. அவரு படிக்கட்டு வழியா மேடைக்கு ஏறி வந்தாரு. மேடையில ஏறினதுமே சுத்தி முத்தி பார்த்தாரு. ஓ கிராமத்து மக்களே, இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன சொல்ல போறேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. ஓ ஞானியே, ஆமா எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கிராம மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பதில் சொன்னாங்க. சுவாரஸ்யம், ரொம்பவும் சுவாரஸ்யமா இருக்குது. நான் என்ன சொல்ல போறேன்னு உங்களுக்கு தான் ஏற்கனவே தெரியுமே, அப்போ உங்ககிட்ட எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல அப்படின்னு முல்லா நசுருதீன் சொன்னாரு. அதுக்கப்புறமா அவர் மேடை படிக்கட்டுல இருந்து இறங்கி மெதுவாவும் நம்பிக்கையோடையும் அவரு வீட்டுக்கு போயிட்டாரு. அவங்களோட முட்டாள்தனமான பதில நினைச்சு வருத்தம் அடைஞ்ச கிராமத்து மக்கள் திரும்பவும் கூடி நசுருதீனை அழைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
இந்த முறை அவங்க வேற ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க. நஸ்ருதீனோட வீட்டுக்கு திரும்பவும் தூதுவர் அனுப்பப்பட்டாரு. நஸ்ருதீனும் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு அப்புறமா பேசுற வாய்ப்பை மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டாரு. நேரம் வந்ததும் கிராமத்து மக்கள் அவரை திரும்பவும் பேச அழைச்சாங்க. அவரு அவரோட பாரம்பரிய உடையில மெதுவாவும் நம்பிக்கையோடையும் மேடையை நோக்கி நடந்து வந்தாரு. அவரு படிக்கட்டு வழியா ஏறி மேடைக்கு போனாரு. மேடையில ஒரு முறை அவர் அதே கேள்வியை திரும்பவும் கேட்டாரு. ஓ கிராமத்து மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. ஏற்கனவே அவங்க ஒத்துக்கிட்ட மாதிரி கிராமவாசிகள்ல பாதி பேர் ஓ ஞானி எங்களுக்கு தெரியாது அப்படின்னு பதில் சொன்னாங்க. மத்த பாதி பேர் ஓ ஞானி ஆமா எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பதில் சொன்னாங்க. சுவாரஸ்யம், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குதே. உங்கள சில பேருக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த தெரிஞ்சவங்க அவங்களோட அறிவை தெரியாதவங்க கிட்ட பகிர்ந்துக்கோங்க அப்படின்னு நசுருதீன் சொன்னாரு. அதுக்கப்புறமா அவரு மேடை படிக்கட்டுல இருந்து திரும்பவும் மெதுவாவும் நம்பிக்கையோடையும் வீட்டுக்கு போயிட்டாரு. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தா அதுவும் சுவாரஸ்யமானது, ரொம்பவும் சுவாரஸ்யமானது. சுவாரஸ்யமானது அப்படிங்கிறது ஒரு மந்திர வார்த்தை. எப்பவுமே பதட்டப்படுற ஒரு சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா எப்படி ஆல் is வெல்னு சொல்றாங்களோ அதே மாதிரி நீங்க சுவாரஸ்யமா இருக்குது, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டீங்கன்னா, இல்ல கோபமா இருக்கிற உங்க மனைவி கிட்டயோ இல்ல கணவர் கிட்டயோ முதல்ல இதை நீங்க சொன்னீங்கன்னா அடுத்து நீங்க என்ன சொல்லலாம் அப்படின்னு உங்களை அது நிதானமா யோசிக்க வைக்கும். இந்த நிதானமா யோசிக்கிற திறமை எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானதா இருக்குது. சுவாரஸ்யமா இருக்குது, ரொம்பவும் சுவாரஸ்யமா இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறமா பதில் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அசௌகரியமான செயல்களை நீங்க தடுக்கலாம். பல நேரங்கள்ல கோபத்துல நம்ம தவறான வார்த்தைகளை விட்டுடுறோம். நிதானத்தை நம்ம இழக்கும் போது நம்ம தவறான செயல்களையோ செஞ்சுடுறோம். அதனால எப்பவுமே நம்ம பதட்டமா இருக்கும் போதோ கோபப்படும் போதோ முதல்ல சுவாரஸ்யமா இருக்குது, ரொம்பவும் சுவாரஸ்யமா இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லும் போது அது உங்களை நெருக்கடியான சூழ்நிலையில கூட உங்களோட உணர்ச்சியையும் சிந்தனையையும் ஒழுங்கமைக்கிறதுக்கு முக்கியமான நேரத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது உங்களுக்கு சூழ்நிலைய அமைதியா கையாளுறதுக்கு உதவும். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.